வேட்டையன் திரைப்படம் பற்றிய பிரத்யேக பேட்டியை ஆனந்த விகடனுக்கு TJ ஞானவேல் அவர்கள் வந்து கொடுத்துருக்காங்க. இப்போ ஆனந்த விகடன் இதழ் வந்து வெளியாயிருச்சு அதிகாரப்பூர்வமாக. இந்த பேட்டியில் அவர் வேட்டையன் படம் பற்றி என்னென்ன சுவாரஸ்யமான விஷயங்கள்லாம் சொல்லியிருக்காரு அப்படிங்கிறத நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். முழுமையாக வாங்க பார்க்கலாம். முதல்ல என்ன கேட்குறாங்கன்னா, இருளருடைய வாழ்க்கையை வெளிச்சமிட்டு காட்டிட்டு அடுத்ததாக சூப்பர் ஸ்டாரோட படம், இந்த அடுத்த பயணம் வந்து எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, நான் நம்பின ஒரு விஷயம் நடந்திருக்கா அப்படின்னு வேட்டையன் வெளிவந்ததுக்கு அப்புறம் தான் எனக்கே தெரியும். ரஜினி சார் மிகப்பெரிய ஸ்டார் அப்படிங்கிறத தாண்டி அவர் ஒரு மிகச்சிறந்த நடிகர்னு நான் வந்து நினைப்பேன். முள்ளும் மலரும் வந்து அப்படியான ஒரு படம் தான். இன்னொரு ஜானரில் தில்லு முள்ளு சொல்லலாம். அவர் ஒரு ரொம்ப சிறந்த நடிகர்னு நம்ம சொன்னால் அவர் ஏற்றுக்கவே மாட்டார், உடனே மறுப்பார். ஆனால் வேட்டையனில் அவர் நடிப்பில் பல பரிமாணங்களை பல வடிவங்களை பார்க்கக்கூடிய வாய்ப்பு எல்லாருக்கும் கிடைக்கும். ரஜினி சாருக்காக நான் வந்து மொத்தமாக மாற்றிக்க முடியாது, அதே மாதிரி அவரும் தன்னை வந்து மொத்தமாக மாற்றிக்கணும்னு சொல்லி நினைக்கக்கூடாது. ரஜினி சாருங்கிறது அவருடைய இயல்பு, ஸ்டைலு, அவர்கிட்ட மக்கள் எக்ஸ்பெக்ட் பண்ணுறது இதெல்லாம் சேர்த்து தான். அவரோட ஸ்டைலு, மாசு, ஸ்வாகு இது எல்லாம் தான் அவரை வந்து விரும்ப வைக்குது. அவரை விரும்புகிறவங்க இது எல்லாத்தையும் சேர்த்து என்னை விட 1000 மடங்கு அதிகம். அதுதான் அவரை வந்து கண்டினியூவாக வந்து இயக்கிக்கிட்டு இருக்கு. அவருடைய இமேஜ் சாம்ராஜ்யத்துக்கு நியாயம் சேர்க்குற அளவுக்கு நான் வந்து இணைஞ்சு செஞ்சுருக்கேன். கண்டிப்பாக இதை சொல்லியே ஆகணும்னு நினச்ச ஒரு கதை, அதாவது அவருக்காக ஒரு கதை பண்ணணும், அவரை வந்து இம்ப்ரெஸ் பண்ணணும் அப்படின்னு நான் அந்த கதையை வந்து பண்ணலை. இதை வந்து அவர்கிட்ட சொன்னபோது உடனே பண்ணலாம்னு சொன்னார். ஒரு நல்ல ஃப்ளேவர் இந்த படத்தில் வந்து நடந்திருக்குன்னு எனக்கு தோணுது அப்படின்னு TJ ஞானவேல் அவர்கள் பதில் சொல்லியிருக்காங்க. இருந்தும் ரஜினிக்காக நீங்கள் சில மாஸ் ஃபேக்டர்ஸ் இதெல்லாம் வந்து படத்தில் ஆட் பண்ண வேண்டியிருந்திருக்குமே அப்படின்னு கேட்கும்போது, அவரோட ஜெயிலர் படத்துக்கு நல்ல ஒரு வரவேற்பு கிடச்சிருக்கு. அதுக்கப்புறம் அவர்கிட்ட எதிர்பார்க்குற விஷயங்கள் இன்னும் அதிகமாயிருச்சு. பாட்டு, ஃபைட்டு எல்லாமே இந்த படத்துலையும் இருக்குது. ஆனால் நான் சொல்ல வந்த விஷயத்துக்கு பாதிப்பை ஏற்படுத்தாமல், உறுத்தல் ஏற்படுத்தாமல், என்னடா இது படத்துக்கும் அந்த பாட்டுக்கும் சம்மந்தமே இல்லையே அப்படின்லாம் யாரும் நினைக்காத அளவுக்கு நான் வந்து அதெல்லாம் வச்சுருக்கேன் படத்தில். அப்போ தான் வந்து ஒரு புது காம்பினேஷன் வரும். நான் சொல்லணும்னு நினச்ச ஒரு கதையை எல்லார்ட்டையும் கொண்டு போய் சேர்க்கறதுக்கு ரஜினி சார் வந்து எனக்கு கிடைச்சார். அதாவது ஒரு ராக்கெட் லான்ச்சர் மாதிரி அவர் வந்து வந்து நிற்கிறார் இந்த படத்தில். நான் அம்பு விட்டேன்னா கொஞ்சம் தூரம் தான் அது போகும். ஒரு ராக்கெட் லான்ச்சரை வச்சு நான் வந்து அனுப்புனா எவ்வளோ தூரம் போகும்னு ஒரு விஷயம் இருக்குல்ல, அப்படிப்பட்ட ஒரு ராக்கெட் லான்ச்சராக தான் ரஜினி சார் வந்து இந்த படத்தில் வந்து எனக்கு கிடச்சிருக்காரு அப்படின்னு TJ ஞானவேல் அவர்கள் சொல்லியிருக்காங்க. இந்த வேட்டையனுக்குள்ளே அவர் எப்படி வந்து ரஜினி வந்து உருமாறினார் அப்படின்னு கேட்கும்போது, ரஜினி சார் வந்து எப்போதுமே ஸ்கிரிப்டை வந்து வாசிக்க மாட்டார், டீப்பாக கேட்பார் நம்ம சொல்கிறத. அவர்கிட்ட நம்ம கதை சொன்னால் 2 நாள் கழித்து ஃபுல் ஸ்டோரியையும் நம்மள்கிட்ட திரும்ப சொல்லுவார். என்கிட்ட அப்படி தான் சொன்னார். நான் 2.5 மணி நேரம் அவர்கிட்ட சொன்னேன் கதை. அவர் மறுபடியும் என்கிட்ட அந்த கதையை சொல்லும்போது அது 1 மணி நேரமாக ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக சொன்னார். நீங்கள் சொன்னதை நான் சரியாக புரிஞ்சுக்கிட்டு இருக்கேனா, என்னுடைய புரிதல் கரெக்டு தானா அப்படின்னு சொல்லி கேட்டார் அந்த கதையை சொல்லிட்டு. இதையொட்டின உரையாடல்கள் வந்து எங்களுக்குள்ளே நடந்துக்கிட்டே இருக்கும். அதில் வந்து ஒவ்வொரு சமயத்துலையும் அவர் தன்னை வந்து மெருகேற்றிக்கிட்டே போகிறாரு. படத்தில் வந்து என்னவா வரப்போகிறோங்கிறத சரியாக புரிஞ்சுக்கிறாரு. அவருக்கு திடீர்னு ஏதாவது டவுட் வந்துச்சுன்னா காலையில் 5:30 மணிக்கு கூட ஒரு வாய்ஸ் மெசேஜ் அனுப்பி இந்த சீன் இப்படி இருக்குது, இப்படியும் இருக்கலாமா அப்படின்னு சொல்லி பேசிக்குவார். அதாவது ஒபீடியன்ஸ் உள்ள ஒரு ஸ்டூடெண்ட் வந்து ஸ்கூலில் இருப்பான்ல, ஒரு கீழ்ப்படிதல் உள்ள மாணவன் நம்ம ஸ்கூலில் எழுதுவோம்ல, அதே மாதிரி தான் டேரக்டர்கிட்ட அவர் அவ்வளவு கீழ்ப்படிதலோடு வந்து இருப்பார். அது மட்டும் இல்லாமல் நான் 2 படம் தான் பண்ணியிருக்கேன், பெருசாக நான் வந்து எந்த படமும் வந்து பண்ணலை. ஆனால் அவர் கொடுக்குற மரியாதை அப்படிங்கிறது ஷூட்டிங் ஸ்பாட்டில் அவர் அறிமுகப்படுத்தின கே பாலச்சந்தர் சாருக்கு என்ன ஒரு ரெஸ்பெக்ட் கொடுப்பாரோ அதே ரெஸ்பெக்டை தான் அவர் ஒவ்வொரு டேரக்டர்கிட்டையும் காட்டுவார். டேரக்டர் போனால் எந்திரிச்சு நின்று தான் பேசுவார். அதே மாதிரி அவருடைய மரியாதை, அவருடைய அனுபவம், நேரம் தவறாமை அப்படின்னு எல்லாம் சேர்ந்தது தான் ரஜினி சார். நான் பிறக்கிறதுக்கு முன்னாலேயே அவர் நடிக்க வந்தவர். அவருடைய ரசிகர்கள் தலைமுறை தாண்டியும் இதனால தான் அவரை ரசிக்கிறாங்க அப்படின்னு TJ gnanavel அவர்கள் சொல்லியிருக்காங்க. டீசரில் வந்து கம்பீரமாக ரஜினி எதிரிகளை வந்து வேட்டையாடுறாரே அப்படின்னு கேட்கும்போது, படத்தில் வந்து அவர் ஒரு எஸ்பி, ஒரு என்கவுண்டர் ஸ்பெஷலிஸ்ட்டு. அதனால் அவருக்கு என்ன நடக்குது, என்கவுண்டர் பற்றின அவருடைய பார்வை என்ன, ஏன் அவர் அந்த ஒரு பார்வையில் அந்த கண்ணோட்டத்தில் இருக்கார். சில படங்களில் என்கவுண்டரை பற்றி நம்ம பார்த்துருக்கோம். ஒருத்தரை வந்து என்கவுண்டர் ஆஃபீஸர்னு ஏன் நம்ம சொல்கிறோம், அவர் ஏன் அப்படி இருக்கார், அதோடைய பின்னணி பற்றி இது வரைக்கும் பெரிதாக யாரும் பேசலை. என்கவுண்டர் பண்ணும்போது அதில் ஒரு பிரச்சனை வரும். ஆனால் என்கவுண்டர் அப்படிங்கிறது ஒரு உயிரை பறிக்கிறது. அந்த இடத்திற்கு போய் கொல்லக்கூடியவங்களுடைய மனநிலை என்ன, இது சம்பந்தமான விஷயங்களும் இந்த படத்தில் இருக்குது. என்கவுண்டர் பற்றிய ஒரு தீர்க்கமான உரையாடலும் அதில் வந்து இருக்குது அப்படின்னு TJ gnanavel அவர்கள் சொல்லியிருக்காங்க. அமிதாப்புடைய பங்களிப்பு, நடிப்பு தமிழில் ஆச்சரியப்பட வைக்குது. எப்படி இதுக்குள்ளே வந்தார் இந்த ப்ராஜெக்டில் அமிதாப் பச்சன் அப்படின்னு கேட்கும்போது, பேன் இந்தியா நடிகர்களை வந்து வச்சு பண்ணணும் அப்படின்ட்டுலாம் எனக்கு எந்த ஐடியாவும் இல்லை. ரஜினி சாருக்காக நான் முதலே சொன்ன மாதிரி ஒரு கதையை கொண்டு போய் அவர்கிட்ட சொல்லவும் இல்லை. இந்த கதை அவர் பண்ணால் நல்லா இருக்கும்னு நான் வந்து நினச்சேன். அதனால தான் அவரை வந்து அவர்கிட்ட போய் இந்த கதையை சொன்னேன். அதே மாதிரி ஒவ்வொரு கேரக்டரையுமே வந்து எழுதும்போது இவங்க செஞ்சால் நல்லா இருக்கும்னு தோணும். அப்படி சத்யதேவ் கேரக்டரை வந்து எழுதும்போது அமிதாப் பச்சன் சாரை மனசில் வச்சு எழுதினேன். அதில் வேறு யாரையும் நான் வந்து யோசிக்கவே இல்லை. நான் அமிதாப் சாருடைய படங்களை அதிகம் பார்த்த ஆள் கிடையாது. முன்னாடி வந்த படங்களையும் அவர் ஒரு பெரிய ஸ்டார் அப்படிங்கிறதையும் வரலாறு மாதிரி அறிஞ்சது தான். அவருடைய சீனிக்கம், பிக்கு, பிளாக் இந்த படங்கள் மட்டும் பார்த்து வியந்திருக்கேன். இது மூலமாகவே அவரை வந்து நான் புரிஞ்சுக்கிட்டேன். இந்த கேரக்டரை அவரே பண்ண முடியும் அப்படிங்கிற ஒரு நிச்சயத்துக்கு வந்து வந்தேன். இந்த பகுதியில் இருக்கக்கூடிய யாரையும் இதற்குள்ளே வந்து பொருத்த முடியல. அது மாதிரி ரஜினி சாரும் அமிதாப் சாரும் சேர்ந்து நடித்து பல ஆண்டுகள் ஆயிடுச்சு. யார் யாரோ ட்ரை பண்ணியும் அது வந்து நடக்கலை. அவரும் நானும் படங்களுக்கு ஒப்புக்கொள்ளவே இல்லை. உங்களுக்கு மட்டும் அமிதாப் சார் வந்து சரி சொல்லுவாரா அப்படின்னு ரஜினி சார் கேட்டார். நீங்கள் ஓகே சொல்லுங்கள், கதை பிடிச்சிருந்தா அவர் வருவார்னு சொன்னேன். உடனே அமிதாப் சாரோடனான முதல் உரையாடல்லையே அவருக்கு கதை வந்து பிடிச்சி போச்சு. அடுத்த சந்திப்புலேயே நடிக்கிறேன்னு சொல்லிட்டார். ரஜினி சாரோட நடிக்கிறதையும் சேர்த்து இந்த கதையும் பிடிச்சி இது ரெண்டும் சேர்ந்ததுனால அவர் வந்து வந்தார்னு நான் நினைக்கிறேன் அப்படின்னு TJ gnanavel அவர்கள் சொல்லியிருக்காங்க. அவ்வளவு பிஸியான ஃபகத் ஃபாசில் எப்படி இந்த படத்தில் வந்து வந்தார் அப்படின்னு கேட்கும்போது, ஃபகத் ஃபாசில் மற்ற நடிகர்களை விட ரொம்ப கம்மியாக தான் நடிக்கிறாரு. ரொம்ப பிஸியான நடிகர் தான், ஆனால் தினமும் நடிக்கிறவர் கிடையாது. அவருக்கு பிடிச்சா மட்டும்தான் ஒரு படத்தில் வந்து கமிட் ஆகிறாரு. அவர் கூட வேலை பார்த்ததில் எனக்கு ஒரு நல்ல ஒரு அனுபவம், அது எனக்கு நல்லாவே புரிஞ்சுது. அவருக்கு வேட்டையன் கதையை கேட்டவுடனே பிடிச்சது. ஆனால் அவர்கிட்ட டேட் வந்து கிடைக்கல. உடனே ரஜினி சார் தயாரிப்புக்கு லைக்கா நிறுவனம் எல்லாம் ரெடி. அவர் 1.5 மாதத்துக்கு பிறகு தான் வர முடியும். புஷ்பா 2ல் வந்து இருந்தார். அவரை வச்சு தான் எழுதியிருக்கேன்னு ரஜினி சார்கிட்ட சொல்லி அவருக்காக காத்திருந்தோம். இப்படி எல்லாரும் கேரக்டருடைய முக்கியத்துவத்தில் தான் சேர்ந்தாங்க, பிஸ்னஸ் அடிப்படையில் கிடையாது அப்படிங்கிறத தெளிவாக TJ ஞானவேல் அவர்கள் சொல்லியிருக்காங்க. இது ஆடியோ லான்ச்லேயும் அவர் வந்து சொல்லியிருந்தாருங்கிறது குறிப்பிடத்தக்கது. அதுமாதிரி ராணாவும் அப்படி தான், வெப் சீரிஸு, சொந்த பிஸ்னஸ்னு எல்லாம் இருந்தோம். குறிப்பிட்ட அனுபவம் தரும் படங்களை மட்டுமே அவர் வந்து செலக்ட் பண்ணுறாரு. ரஜினி, அமிதாப், ஃபகத்து இவ்வளவும் இருக்காங்களே, இவ்வளோ பேர், நான் வந்து என்ன பண்ண போகிறேங்கிற கேள்வி அவர்கிட்டையும் வந்து இருந்துச்சு. அவரும் அவருடைய கேரக்டரை உணர்ந்துக்கிட்டு வந்து சேர்ந்தார். எதுக்காக இந்த படத்தை எடுக்க நினச்சேன்னு எல்லாருக்கும் புரிஞ்சிச்சு. இந்த கதைக்கு உச்ச நட்சத்திரங்கள் தேவைப்படுறதா சொல்லலாம், ஆனால் செய்து கொடுக்க தயாரிப்பு நிறுவனம் முன் வரணும். லைக்கா சுபாஷ்கரன் சார் இந்த கதைக்கு என்ன தேவையோ அதை செஞ்சு தர்றேன்னு சொல்லி சொன்னார். அவர் வார்த்தைகளை வந்து செயலாக மாற்றினார். GKM Tamilkumaran இத்தனை ஸ்டார்களை வச்சு படத்தை வெற்றிகரமாக முடித்ததில் தமிழ்குமரனுடைய பங்கு அதிகம். இந்த கதைக்காக நான் நினச்சதையெல்லாம் சாத்தியப்படுத்தி கொடுத்த லைக்கா நிறுவனத்திற்கு நன்றி அப்படின்னு சொல்லி தெரிவிச்சிருக்காரு. மேலும் மஞ்சு வாரியர், அபிராமி, ரித்திகா சிங், துஷாரா விஜயன் இவ்வளோ நட்சத்திரங்கள் நிறைஞ்சிருக்காங்களே அப்படின்னு கேட்கும்போது ரஜினி சாருக்கு ஜோடியாக ஒருத்தர் வரணும், படத்துடைய முக்கியமான தருணங்களை அவரும் வந்து நடத்துகிறாரு. அப்படி இருக்கிறாங்க மஞ்சு வாரியர். அவருடைய நடிப்பு எனக்கு பிடிக்கும். How old are you படத்துலேருந்தே அவர் எதில் நடிச்சிருந்தாலும் தேடி பார்க்குற பழக்கம் உண்டு. நடிப்பில் நுட்பமான இடங்கள் எல்லாத்தையும் அவரால் உருவாக்கி கொடுக்க முடிஞ்சிச்சு. போலீஸ் கேரக்டரில் ரித்திகா சிங் சொல்லவே வேணாம், அவ்வளவு ஃபிட்டு. பல படங்களில் துஷாராவுடைய நடிப்பை கவனிச்சுட்டு வந்தேன். அவருக்கும் இதில் முக்கியமான ஒரு ரோல், அபிராமிக்கும் இதில் முக்கியமான கேரக்டர். அவர் அனுபவத்தில் அதை சிறப்பாக செஞ்சுருக்காரு. மேலும் அனிருத்தோட கூட்டணி இன்னும் ஒரு வியப்பாக இருக்கே அப்படின்னு கேட்கும்போது, படத்தில் என் கூட இருக்கிறவங்க எல்லாம் என்னோட ஜெய்பீம் படத்தில் இருந்தவங்க, என் கதையை புரிஞ்சுக்கிட்டு சரி தவறுன்னு அலசுற இடத்துல இருக்கிறவங்க. எஸ்ஆர் கதிருடைய சினிமாட்டோகிராஃபி அவ்வளோ அழுத்தமாக இருக்கும் அந்த படத்தில். கதைக்குள்ளே இருந்து யோசித்து கேமரா கோணங்களை வந்து வைப்பார். கலை இயக்குனர் கதிருடைய பங்கு ஜெய்பீம் படத்தில் பெருசு, இந்த படத்தில் அதை விட பெரிய பங்கு இருக்குது. நம்ம எழுதி இயக்கிய காட்சியை நேர்த்தியாக கோர்த்து சிறப்பான சினிமாவாக நல்ல காட்சி மொழியோடு கொடுக்கறதுல ஃபிலோமின் ராஜ் திறமைசாலி. நான் சொன்னதை செய்யலைன்னா கேள்வி கேட்குறவங்க இவங்க. இது மொத்தமும் பகிர்ந்து அளித்த பொறுப்பு. அனிருத் கூட இந்த கதையில் இது எதுக்கு சார் அப்படின்னு என் லைனில் வந்திருக்காரு. ரஜினி சாருடைய மாஸ் விஷயத்துக்கு அனிருத் தேவைப்பட்டார். நான் இது மாதிரி படம் பண்ணதே இல்லைன்னு சொல்லி சொன்னார். சினிமா பற்றிய பல்ஸ்லாம் அவருக்கு அத்துப்படியாக இருக்குது. எதுக்கு கை தட்டுவாங்க, எதுக்கு பிடிக்காது, எதுக்கு வரவேற்பு இருக்குன்னு எல்லாமே தெரியுது. ஜாலியான பாட்டுங்கிறது மட்டுமே இல்லை, இதில் யுகபாரதி அனிருத் காம்பினேஷன் வேறு இருக்குது. மனசுலாயோ பாட்டு ரஜினி சாரை ரசிகர்கள் கொண்டாடுவதற்காக வச்சுச்சு. அதுமாதிரி அவரை பார்க்க ஆசாசையாக வர்ற ஆடியன்ஸ்க்கு ஒரு கொண்டாட்ட மனநிலையை கொடுத்துட்டு கதை ஆரம்பிக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இது மூலமாக அனிருத் யுகபாரதி காம்பினேஷனும் இந்த படத்தில் இருக்குது, அப்படி ஒரு பாட்டு இருக்குது அப்படிங்கிறதையும் இந்த பேட்டியில் TJ ஞானவேல் அவர்கள் வந்து சொல்லியிருக்காரு.
அமிதாப்பும் ரஜினியும் பல வருஷங்களுக்கு பிறகு உங்கள் படத்தில் நடிச்சிருக்காங்க, அவங்களோடு இருந்த தருணங்களை சொல்லுங்கள் அப்படின்னு கேட்கும்போது ரஜினி சார் ரொம்ப ரொம்ப டிசிப்ளின். 9 மணிக்கு முதல் ஷாட்டில் மேக்கப்போடு ரெடியாக வந்து நிற்பார். இதை வந்து அவருடைய கரியர் அனுபவத்தை வச்சு நீங்கள் பார்க்கணும். 6 மணியோட ஷூட்டிங் முடிக்க பிளான் பண்ணியிருப்போம், ஆனால் இரவு 10 மணி வரையும் ஆயிரும். ஆனாலும் கேரவனுக்கு போகாமல் செட்டில் உட்காந்துருப்பார். அமிதாப் சார் வர்றதுக்கு முன்னாடி ரஜினி சார் வந்துட முயற்சி பண்ணுவார். ரஜினி சார் வர்றதுக்கு முன்னாடி அமிதாப் சார் வந்துடுறதுக்கு ட்ரை பண்ணுவார். போட்டி தான். அமிதாப் சாருக்கு 83 வயசு, கேரவனுக்கு போய் ஓய்வு எடுக்கவே மாட்டார். இவங்க ரெண்டு பேரும் சுறுசுறுப்பாக இளைஞர்கள் மாதிரி இருக்க நாமெல்லாம் யார் அப்படிங்கிற எண்ணம் எல்லாருக்கும் வந்துடும். அமிதாப் சார் முதல் நாளே ஸ்கிரிப்ட் பேப்பர் வாங்கிடுவார். 3 பக்க டயலாக்னாலும் முன்ன பின்ன எங்கேருந்து வேணாலும் சொல்லுவார். பள்ளி குழந்தை மாதிரி அதை படித்து உணர்ந்துக்கிட்டு அவர் நடிக்கிற அழகு அப்படிங்கிறது சொல்லி மாளாது. ரஜினி சாருடைய இமாலய அனுபவங்களை அவர் சொல்லி கேட்டிருக்கேன். ஷூட்டிங்கில் முழுக்கவும் புரிதலான ஒரு நேசத்தை நான் உணர்ந்தது வந்து உண்மை. வெற்றிங்கிறது கூட ஈஸி தான், ஆனால் அந்த வெற்றியை தக்க வைக்கிறது பெரும்பாடு. மக்களுடைய கைத்தட்டல் தான் நம்ம உயரத்துக்கு காரணங்கிற உண்மையை அருமையாக உணர்ந்தவர் ரஜினி சார். அதுவும் அவரை பிடிக்க பெரிய காரணமாக இருக்கும். அவ்வளவு அழகாக தோளில் கை போட்டு பேசி சகஜத்தை உடனே கொண்டு வந்துடுவார். நம்மக்கிட்ட என்ன விசேஷமாக இருக்குன்னு தெரிஞ்சுக்கிட்டு அதை பற்றி பேச ஆசைப்படுவார். ரொம்பவும் பக்குவமாக செய்ய வேண்டிய படத்தில் நான் அவரோடு வேலை பார்த்ததை எனக்கான பெருமையாக உணர்றேன் அப்படின்னு TJ ஞானவேல் அவர்கள் வந்து சொல்லியிருக்காரு. இப்படி இந்த பேட்டியில் ரொம்ப சுவாரஸ்யமான விஷயங்கள் எல்லாத்தையும் அவர் சொல்லியிருக்காரு. அது எல்லாத்தையும் அந்த வீடியோவில் நம்ம வந்து பார்த்துருக்கோம். நிச்சயமாக இதுக்கு அடுத்தடுத்து இன்னும் அவர் கொடுக்கக்கூடிய பேட்டி நிறையா ஊடகங்களுக்கு கொடுப்பாரு. அதுலேயும் பல்வேறு சுவாரஸ்யமான விஷயங்களை வந்து பகிர்வார். இவர் சொல்கிறத பார்க்கும்போது நிச்சயமாக ஒரு நடிகர் ரஜினியை நம்ம வேட்டையனில் பார்க்க போகிறோம். படத்தில் நிறைய சர்ப்ரைஸான விஷயங்கள் இருக்குது. நமக்கு டீசரில் காமிச்சதெல்லாம் 0.0001% கூட கிடையாது அப்படிங்கிறது இந்த இன்டர்வியூ பார்க்கும்போது நமக்கு தெளிவாக புரிஞ்சிருச்சு. அதனால் அக்டோபர் 10 வரை காத்திருப்போம். அதுக்கு முன்னாடி அக்டோபர் 2 ட்ரெய்லர் வேறு வருதுங்கிறாங்க. அது வந்ததுக்கப்புறம் அதுக்கான அப்டேட்டும் நம்ம சேனலில் கொடுப்போம். தொடர்ந்து அடுத்தடுத்து பல்வேறு வீடியோக்களில் சந்திப்போம். TJ ஞானவேல் அவர்களுடைய இந்த பேட்டி குறித்த உங்களுடைய கருத்துக்களை மறக்காமல் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவை கண்டிப்பாக அதிகமான பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். அப்போ தான் அந்த பேட்டியில் அவர் சொல்லியிருக்கிற விஷயங்கள்லாம் எல்லாருக்கும் போய் சேரும். வீடியோ பிடிச்சிருந்தா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தொடர்ந்து அடுத்தடுத்து பல்வேறு வீடியோக்களில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.